இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஓய்வு நாள் பாடசாலை ஒன்றில் அதன் ஆசிரியர் பிள்ளைகளிடம் ஒரு கேள்வி கேட்டார். உங்களிடம் 1 கோடி ரூபாய் இருந்தால் அதை இயேசுவுக்கு கொடுப்பீர்களா என்று. எல்லோரும் ஆம் என்று சத்தமிட்டார்கள். 500 ரூபாய் இருந்தால் அதன் ஒரு பகுதியை இயேசுவுக்கு கொடுப்பீர்களா என்றார். ஆம் டீச்சர் என்றனர். 50 ரூபாய் இருந்தால் அதன் ஒரு பகுதியை கொடுப்பீர்களா என்றார். ஆம் டீச்சர், கொடுப்போம் என்றனர். 10 ரூபாய் இருந்தால் அதை இயேசுவுக்கு கொடுப்பீர்களா என்று கேட்டார். எவருமே பதில் எதுவும் சொல்லவில்லை. ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டார்கள். அப்பொழுது கடைசி வரிசையில் இருந்த மாணவன் மேத்யூ மாத்திரம் எழுந்து நின்று உற்சாகத்தோடு, ஆம், நான் கொடுப்பேன் என்று கூறினான். கூறியதோடு மட்டுமல்ல, ஓடி முன்பதாக வந்து தன்னிடமிருந்ததை இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்திற்காக கொடுத்தும் விட்டான். மற்றவர்கள் எல்லோரும் கோடி ரூபாய் கொடுப்பேன் என்றார்கள். ஏனென்றால் அவர்களிடம் அது இருக்கவில்லை. ஆனால் அவர்களில் அநேகர் தங்களிடம் இருக்கும் சிறு பணத்தை கொடுப்பதற்கு முன்வரவில்லை. நம்மிடம் 1 கோடி இருந்தால் அதை இயேசுவுக்கு கொடுப்போம் என்று சொல்வது எளிதானது. ஆனால் நம்மிடம் உள்ள சிறு வருமானத்தின் ஒரு பகுதியை உண்மையான ஊழியங்களுக்கு கொடுக்க வாஞ்சை உண்டா? ஆம், என கருமையானவர்களே, நாம் இயேசப்பாவை எவ்வளவாய் நேசிக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தவே நாம் அவருக்கு காணிக்கை கொடுக்கிறோம் அல்லது அவருடைய நாமத்தில் இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறோம். வேதாகமத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதாமே தேவாலயத்தில் வந்திருந்து அங்கே காணிக்கை செலுத்தும் இடத்தில் நின்று கவனித்த போது அங்கே காணிக்கை செலுத்தின ஒரு ஏழை விதவை பெண்ணை, அந்த பெண் செலுத்தின 2 காசு காணிக்கையை குறித்து ஆண்டவர், அவர்கள் எல்லாரும் தங்கள் பரிபூரணத்திலிருந்து தேவனுக்கென்று காணிக்கை போட்டார்கள், இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததையெல்லாம் போட்டுவிட்டாள் என்றார். அங்கே அநேக ஐஸ்வர்யவான்களும் பணக்காரர்களும் ஏராளமாய் காணிக்கை செலுத்தினார்கள். ஆனால் இந்த ஏழை பெண்ணோ தன்னிடம் இருந்த 2 காசையும் தன் ஜீவனுக்காக வைத்திருந்த இரண்டே இரண்டு காசு முழுவதையும் தேவனுக்கு காணிக்கையாக செலுத்திவிட்டாள். அதாவது இந்த காணிக்கையை செலுத்தின பின்பு அவள் ஜீவனத்திற்கென்று ஒரு வழியும் இல்லை. எனவேதான் இவை அனைத்தையும் அறிந்திருந்த நம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஏராளமாய் செலுத்தின ஐஸ்வர்யவான்களை விட இப்பெண்ணே அதிகமாய் தேவனுக்கு காணிக்கை செலுத்தினாள் என்று உரைத்தார்.
இதிலிருந்து ஒரு காரியத்தை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. அது காணிக்கை என்பது தொகையை அல்ல, காணிக்கை செலுத்தும் நம் இருதயத்தை, இருதயத்தின் நோக்கத்தை இப்பெண்ணை போல மிகுந்த தியாகத்தோடு செலுத்தும் போது அந்த தியாகத்தையே தேவனாகிய கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நமக்குள்ள காரியங்களில் சிறந்ததை நாம் கர்த்தருக்கு செலுத்துவோம். சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான முறையில் உங்களது விதையை நீங்கள் விதைத்தால் கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஆண்டவரே கர்த்தருடைய ஊழியம் ஆண்டவரே பெருகும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே உற்சாகமாய் கர்த்தாவை கொடுக்கக்கூடிய இருதயத்தை என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே கொடுக்கும் போது கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவேன் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே சரியான உண்மையான ஊழியங்களை கண்டறிந்தப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர சரியான இடங்களிலே விதைக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.